அந்த வீர போரிலே வீர மரணம் அடைந்த அண்ணன்மார்களின் அன்பு தங்கை தங்காள் அவர்கள் புலம்பும் விதமாகவும், தங்காள் தன்னுடைய அண்ணன்மார்கள் மீது எவ்வாறு பாசமும் அன்பும் வைத்திருந்தார் என்பதற்கு அடையாளமாகவும், நமது அண்ணன்மார் அண்ணன்மார்களான சின்னண்ணன் பெரியண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாகவும் காளிங்கராயன் பாடலை தொடர்ந்து இப்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கலைக்குழுவுக்கு தங்காள் புலம்பல் பாடலும் மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றதையொட்டி நமது அன்பு சொந்தங்கள் மற்றும் கலை குடும்ப தெய்வங்கள் அனைவரும் அந்த வீரப்போரிலே வீரமரணம் அடைந்த அண்ணன்மார்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக இப்பொழுது தங்காள் புலம்பல் பாடல். வீரமலை வீரமலை, வெண்மலை, வீரமலை வெண்மலையை விட்டு எங்க அண்ணன்மார்கள் போருக்கு போகும்போது இடுப்பிலே இடை சூரியாம், இடுப்பிலே இடை சூரியாம், சிங்கமுக கேடயத்தை எங்க சின்னண்ணன் கையில் எடுத்து, தங்கமுக கேடயத்தை எங்க பெரியண்ணன் கையில் எடுத்து, குதித்தோட்டும் குதிரை மீது, குதித்தோட்டும் குதிரை மீது ஏறினாரே எங்கண்ண, எடுத்தடிச்சார் பொன் சலங்க, சாடினாரே எங்கண்ண, சாஞ்சடிச்சார் பொன் சலங்க.
சபாஸ், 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 சபாஸ்,
அந்த கானகத்திலே, அந்த கானகத்திலே அட காக்கா பறக்காது, அட கருகுருவி நாடாது, அட சிட்டு பறக்காது, அட சிறுகுருவி நாடாது. எங்க காராள சாமி, எங்க அண்ணன்மார்கள், எங்க அண்ணன்மார்கள் போருக்கு போகும்போது இப்படி போனாங்கன்னா அட தேங்காய்க்கு மூணு கண்ணு, அட தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரையாக்கு மூணு மக்கா,
சபாஸ், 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 சபாஸ்,
எங்க அக்கா தாமரையாக்கு மூணு மக்கா, அட பொன்னரைச்சு பால் பார்த்து, அட பொன்னருன்னு பேரு வச்சா, அட சங்கரச்சு பால் பார்த்து, சங்கரன்னு பேரு வச்சா, அந்த நிலாவ கை காட்டி, அந்த நிலாவ கை காட்டி அருக்காணின்னு பேரு வச்சா, அந்த காராள சாமி அட கத்தி கையில் எடுத்தா, அட கழுத்தவர பின்தாங்கு, அட ஈட்டி கையில் எடுத்தா, அட எடுத்தவர பின்தாங்கு.
சபாஸ், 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 சபாஸ்,
எங்க காராள சாமி அண்ணன்மார்கள் போருக்கு போகும்போது கண்ணு சிவக்குதடா, அட கடுகோபமாகுதடா, அட மீச துடிக்குதடா, மின் கோபமாகுதடா, அட குதித்தோடும் குதிரை மீதேறி அந்த கத்தி கையில் எடுத்து அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க, அட பூமி எல்லாம் நடுநடுங்க, அட பூலோகம் தத்தளிக்க, அட கூட்டத்திலே நீ இருக்க, அட குதித்தோட்டி வரும் ஐயா, அட வேண்டித்தான் நான் நினைக்க, விளையாடி வாரும் ஐயா, பாடித்தான் நான் நினைக்க பாய்ந்தோடி வாரும் ஐயா.
சபாஸ், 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 சபாஸ்,
எங்க காராள சாமி, எங்க காராள சாமி கத்தியை எடுத்தார், தவளவின் தாங்கு ஈட்டிகை எடுத்தார், எதிர்த்தவளவின் தாங்கு. அந்த காராள சாமிக்கு அந்த குதிரை மீதேறி, குதிரை மீதேறி போருக்கு போகும்போது கத்தி வாடவும் இல்லை, கத்தி வாடவும் இல்லை, அட கால் காயம் தைக்கவில்லை, கால் காயம் தைக்கவில்லை,
படவும் இல்லை. கால் காயம் தைக்கவில்லை, கால் காயம் தைக்கவில்லை.
ஈட்டி வாடவும் இல்லை, ஈட்டி வாடவும் இல்லை,
ஈட்டி வாடவும் இல்லை, ஈட்டி வாடவும் இல்லை.
எதிர்காயம் தைக்கவில்லை, எதிர்காயம் தைக்கவில்லை,
எதிர்காயம் தைக்கவில்லை, எதிர்காயம் தைக்கவில்லை.
எங்கேயோ செம்மானோ செம்மானோ செம்மானோ
செம்மான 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 செம்மான.
இடருடென்று நான் இருந்தேன், இடருடென்று நான் இருந்தேன்,
இடருன்னே நான் இருந்தேன், இடரு நின்றே நான் இருந்தேன்.
தப்பாமல் வானமதே, தப்பாமல் வானமதே,
தப்பான வானமதே, தப்பாமல் வானமதே.
தலையில் வீழுந்ததண்ணா, தலையில் வீழுந்ததண்ணா,
தலையில் வீழுந்தாதம்மா, தலையில் வீழுந்தாதம்மா.
காராள சாமிக்கு கண்ணு சீவக்குதே,
காராள சாமிக்கு கண்ணு செவக்குதடா.
மீச துடிக்குதடா, மின் கோபம் ஆகுதடா,
மீச துடிக்குதடா, மின் கோபம் ஆகுதடா.
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க,
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க.
குதித்தோட்டும் குதிரை மீது, குதித்தோட்டும் குதிரை மீது, கத்தி கையில் எடுத்து களத்தபடைய பின்வாங்கு,
கத்தி கையில் எடுத்த கடத்த பட பின்தாங்கு.
ஈட்டி கையில் எடுத்தா எதிர்த்தபட பின்தாங்கு,
ஈட்டி கையில் எடுத்த எடுத்த பட பின்தாங்கு.
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க,
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க.
மீச துடிக்குதடா, மின் கோபம் ஆகுதடா,
அண்ணனுக்கு மீச துடிக்குதடா, மின் கோபம் ஆகுதடா.
அண்ணனுக்கு கண்ணு சீவக்குதடா, கடுகோபம் ஆகுதடா.
கோடையிடி சங்கருக்கு கண்ணு செவக்குதடா, கடுங்கோபம் ஆகுதடா.
பூமி தாங்காதம்மா என்று சொல்லி அந்த அருமையான கானகத்திலே மிகச் சிறப்பான முறையிலே இன்றளவும் மிகச் சிறப்பான வீரமுள்ள வீரப்பூரிலே படுகள நிகழ்ச்சியானது மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட நிகழ்ச்சிக்கு மூலம் நமது கந்தசஷ்டி கலைக்குழுவிலும் நமது தங்கால் புலம்பல் பாடலாக அண்ணன்மார்களுக்கு மரியாதை நிமித்தமாகவும் சிவராஜ் மனோ.